நல்லதே நினையுங்கள், நல்லதே நடக்கும். மே 16, 2025 கடகராசிக்காரர்களுக்கான இன்றைய பலன்கள். கடகராசிக்கு வந்து இன்றைக்கு சிறப்பான ஒரு நாளாக இருக்கும். சரிங்களா? இதுவரை வந்து உங்கள் ராசிநாதன் வந்து நீச்சமாக இருந்தார். இப்போது தனுசு ராசிக்கு பயிற்சி அடைந்து 6ஆம் இடத்துல மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறார். 6ஆம் இடத்துல கடகராசிக்கு எப்பப்பெல்லாம் சந்திரன் இருக்கிறாரோ அப்பப்பெல்லாம் கடன் தொல்லைகள் போன்ற விஷயங்கள்லாம் ஏற்படும். ஸோ கடன்காரங்கிட்ட நீங்கள் வந்து இன்னைக்கு கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோங்க. கடன் தொல்லைகள் ஏற்படக்கூடிய சில வாய்ப்புகள் ஏற்படும். அதே போல் தெரியாத ஒரு நபருக்கோ இல்லை தெரிந்த ரொம்ப ரிலேட்டிவ் கூட நீங்கள் ஜாமீன் கையெழுத்து போட்டு பணம் வாங்கி கொடுக்கக்கூடாது. அது இன்றைக்கி உகந்த ஒரு நாளாக இல்லை. சரிங்களா? அதே போல் ஏற்றுமதி இறக்குமதி தொழில் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு இன்றைக்கி ஒரு சிறப்பான ஒரு நாளாக இருக்கும். திடீர் அதிர்ஷ்டம் வந்து வேலை செய்யும். நீண்ட காலமாக உங்களுக்கு ஒரு விஷயம் வந்து நடக்கலை, ரொம்ப முட்டுக்கட்டையாகவே இருக்குது, ஒரு சொத்து வந்து விற்காமையே இருக்குது, ஒரு நண்பர் வந்து வாங்கின கடன் திருப்பி செலுத்தவே மாட்டேங்கிறாரு, அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு விட்ட குறை தொட்ட குறையெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா இன்றைக்கி ஒரு அதிர்ஷ்டத்தின் அடிப்படையில் அதிலிருந்து உங்களுக்கு சிறு சிறு பலன்கள் வந்து கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் வந்து இன்றைக்கி அமோகமாக இருக்குது. சரிங்களா? அதே நேரத்தில் உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்துல வந்து சனி பகவான் இருக்கிறது. சில பேருக்கு தந்தையின் அடிப்படையில் ஏதாவது வந்து மருத்துவ ரீதியான செலவினங்கள் வரணும் அப்படிங்கிறது விதியாக இருக்குது. ஸோ தந்தையினுடைய ஆரோக்கியத்தில் கொஞ்சம் எச்சரிக்கையோடு இருங்க. பூர்வ புண்ணிய ஸ்தானமும் பாக்கியஸ்தானமும் வந்து ஒரு நிலையில் பார்த்தீங்கன்னா பாவக்கிரகங்கள் சூழ்ந்து இருக்கிறனால உங்களுக்கு குழந்தைங்களுடைய ஆரோக்கியத்திலையும் கொஞ்சம் அவங்களுக்கான பொருளாதார ரீதியாக கல்வி ரீதியான செலவினங்கள் ஏற்படும். அதுக்கு அப்படிங்கிறத மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. தந்தையினுடைய ஆரோக்கியத்தில் கொஞ்சம் எச்சரிக்கையோடு இருக்கிறது கடகராசி சிறப்பாக இருக்கும். மற்றபடி பொருளாதார ரீதியாக உங்களால் பணம் சம்பாதிக்கக்கூடிய நாளும் இன்னைக்கு சிறப்பாக இருக்குது. நன்றி.